செலவையில நடிகனாக இருப்பாரு அல்லது ஒரு பாடகனாக இருப்பாரு மேலான பெரியார்களே சகோதரர்களே ஆக அற்பமானவர்கள் தாண்டவர்கள் தான் அவர்கள் இவரை ஃபாலோ பண்றவங்க நாற்பது லட்சம் பேர் அம்பது லட்சம் பேர் ஒரு கோடி ஏன் உலகத்திலே உள்ள அறுநூறு எழுநூறு கோடி இவர்களுடைய பலோவர்ஸா இருந்தாலும் இதை வச்சு கபருல ஏதாவது அடையலுமா அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து அவருக்கு பாதுகாக்க அலைஹி வஸல்லம் சொன்னது அப்படி அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது கண்ணியமானவர்கள் மறைக்கப்படுவார்கள் சமூகத்தில் உள்ள முக்கியமானவர்கள் முன்னால் அழைக்கப்பட மாட்டார்கள் மாற்றமாக அற்பமானவர்கள் கேவலமானவர்கள் மோசமானவர்கள் தாழ்வானவர்கள் அவர்கள் தான் அவர்களை சந்திக்கணும் அவங்களோட சபைக்கு போகணும் அவர்களோட செல்ஃபி எடுக்கணும் அவர்களோடு சேர்ந்து இருக்கணும் إذا كان عندك مقل فرما يا هنئني خلّانا ميلانا تريار كله شهود كله ميلونا بيار كله صنار كله ليكون النبي حديث ليكونن من أمتي أقوام إنه أمت لأمة لا سيّر كتبنا الورواه استحلون الحر والحرير والخمر والمعازف أورواه كله بفشار اليوم آههم إنتو كورو மன்னிக்கணும் சில நேரங்கள்ல சில சகோதரர்கள் பேசுவாங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுணும் மகிட்டு திருமணம் முடித்து அதற்கு பின்னால மாசம் மாசம் அவருக்கு செலவுக்கு செய்து அதற்கு பின்னால மற்ற எல்லா ஏற்பாடுகளையும் செய்து எங்கட சொத்துல நாங்க மௌத்தா போனோம் அவங்களுக்கு பங்கும் போகணும் எங்கட ஒரு சின்ன தேவை அதனால அதை இந்த அடிப்படையில் போய் நிறைவேற்றி கொள்வோம் உண்டு பேசக்கூடியவர்கள் கூட சில எங்கட சமூகத்தில் சில நேரம் இருக்கிறாங்க அந்த அளவுக்கு விபச்சாரத்தை என்னமோ உணவை உண்ணுவது மாதிரி ஒரு ஒரு ட்ரிங்க் தொண்டு குடிப்பது மாதிரி ஒரு ஆடையை மாற்றுவதை மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நபி அவர்கள் சொன்னார்கள் கடைசி காலத்தில் இந்த அளவுக்கு பெருகும் அதே மது இந்த அளவுக்கு விசாலமாக ஆகும் மது பொதுவாக ஆகும் இந்த அளவுக்கு இன்றைக்கு நாங்க பார்க்கலாம் அல்ல மன்னிக்கணும் எங்கட இஸ்லாமிய பெயரில் உள்ள அரபு நாடுகள்ல கூட அதற்கு அனுமதி கொடுத்துட்டாங்க சில காலங்களுக்கு முன்னால ரொம்ப ஸ்ட்ரிக் பண்ணி இருந்தாங்க ஆனா இப்ப பொதுவாக லைசென்ஸே கொடுத்துட்டாங்க நீங்க சுப்பர் மார்க்கெட்டுகள்ல விக்கலாம் யாருக்கும் விக்கலாம் யாரும் வாங்கலாம் இந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய விமான விமான நிறுவனம் பேரை பார்த்தாலே அல்ல அரபியா அல்ல இஸ்லாமியா போட்டிருப்பாங்க அதுல வகை வகையான எல்லா வகையான மதுபானமும் அங்கே பரிமாறப்படுது ஏன் ஏன் அவனு நோக்கம் பணம் நாங்க சம்பாதிக்கணும் இத வச்சா தான் எல்லாத்தையும் எடுக்கலாம் இது இல்லாட்டி இந்த பிரயாணிகள் வரமாட்டாங்க மேலான பெரியார்களே ஷாகோர்களே நபி நபியவர்கள் சொன்ன அந்த மது மிகைத்து விட்டது அதே மாதிரி சொன்னா அந்த இசை கருவிகள் அந்த மியூசிக் மிக அதிகமாகி விட்டது நான் மற்ற நாடுகளை பற்றி அல்லது எங்கட நாடு எங்கட நாட்டுல நாங்க பத்து வீதம் தானே தொண்ணூறு வீதம் நம்முடைய மற்ற சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நான் எதை சொல்ல வாரேன் செறிந்து வாழக்கூடிய முஸ்லிம் பெயருடைய தலைவர்கள் வாழக்கூடிய அந்த நாடுகளுடைய நிலைமைகளை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அளவுக்கு பொதுவாக ஆகிவிட்டது என்றால் அதற்காக வேண்டி மிகப்பெரிய ஏற்பாடுகள்ல கூட காலையில அவர்களுடைய தேசிய கீதம் மியூசியத்தோடு சொல்லிக் கேட்கப்படுது நபி அவர்கள் சொன்னாங்க ஹராம் ஆனால் இவர்கள் என்ன சொல்றாங்க இது எங்கட கலை எங்கட கலையை பாதுகாக்கணும் சரியாத்தில தடுக்கப்பட்ட எந்த ஒன்றும் கலையாக ஆக முடியாது மேலான பெரியார்களே ஷகோர்களே சில நேரத்தில் எங்களோட இஸ்லாமிய பாடசாலைகள் இலங்கையில இஸ்லாமிய பாடசாலைகளுக்கு அலமதுல்லா இந்த நாட்டில் பல சலுகைகள் தரப்பட்டிருக்கிறது ஆண்கள் தொப்பி போடலாம் பெண்கள் தங்களுடைய தலையை மறைத்துக் கொள்ளலாம் அந்த வேண்டு வாத்தியம் கட்டாயம் இல்லை அவர்கள் விரும்பினால் அதை எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் நாங்க பார்க்கலாம் சில பாடசாலைகள்ல அந்த வாத்தியத்தை கட்டாயப்படுத்தி ஒரு கடந்த காலங்கள்ல நாங்க பார்க்கலாம் ஒரு இஸ்லாமிய அமைச்சர் அல்லது ஒரு இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினர் தான் வாராரு அந்த ஸ்கூலும் இஸ்லாமிய பாடசாலை நீங்க பேண்ட் வாத்தியத்தை கொண்டு அவரை வரவேற்காட்டி அவர் ஒன்று சொல்ல போறதும் இல்ல ஆனால் மேலான பெரியார்களே சகோர்களே எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தோனும் என்பதற்காக அந்த ஸ்கூலை விட எங்கள் ஸ்கூல் நல்ல எங்கள் ஸ்கூல்ல வேண்டு வாத்தியம் இவ்வளவு கொளித்தீர் மேலான பெரியார்களே சகோதரர்களே ஹதரத் அவர்கள் சொன்ன ஒவ்வொன்று நேரம் இல்ல இப்படி ஒவ்வொன்றாக நாங்கள் அலசினோம் என்றால் ஒவ்வொன்றும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது நபி அவர்கள் சொன்னார்கள் இன்னமின் அம்மாராட்சி நீங்களும் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலம் உண்டு இருந்து பல வருஷ காலமாக நோயாளிகளாக இருந்து படுத்த படுக்கையிலிருந்து பல சேஜரி பல ஆப்ரேஷன்கள் செய்து கடைசியில அவர் பிள்ளைகளுக்கு புத்திமதி வசிய தெல்லம் சொல்லி அவருடைய நிலம கடைசியில் அவர் மரணித்து விடுவார் ஆனால் இந்த கொரோனாவுக்கு பின்னால நாங்க பார்க்கலாம் நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கலாம் எங்களோடு நெருங்கி வாழ்ந்த பழகின சாப்பிட்ட பிரயாணம் செய்த எத்துணை பேர்களை சமீப காலத்துல நாங்க இழந்துட்டோம் பெரிய வயதுகளில் ஒரு நாற்பது வயசு இருக்கும் 50% வயசு இருக்கும் ஏன் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகளாக இருக்கலாம் கிரவுண்ட்ல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களாக இருக்கலாம் வருது போய்விட்டது ரோட்ல நடக்கிறாரு அதோட ரோஹ போகுது நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரு அடையாளம் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி சல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலான பெரியார்களே சகோதரர்களே நாம் எதை சொல்லிக் கொண்டு வாரோம் என்றா நபி அவர்கள் சொன்ன அநேகமான அடையாளங்கள் இப்பொழுது உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது விபச்சாரம் மழியும் உண்டு சொன்னாங்களே எந்த அளவுக்கு இன்றைக்கு யாராவது லைசன் எடுத்து விபாரச்சார தொழில் ஈடுபட்ட பரவாயில்லை இஸ்லாமிய நாடுகள் என்ன சொல்ல உங்களுக்கு லைசன் வேணும் அந்த தொழிலுக்குரிய லைசென்ஸ் இருந்தா பரவாயில்லை அல்லாஹ் தடுத்து இருக்கிறான் ஆனா அது ஒன்றே பார்க்கிற அப்படி பாவங்கள் மிகைத்து மிகைத்து ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹ் சொன்னாங்க கடைசியில ஹத்தா யசீர் அண்ணா சுயிலா புஸ்தாத்தின் மக்கள் இரண்டு பிரிவினர்களாக ஆறிவிடுவார்கள் இது அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ் புஸ்தா து ஈமான் ஒரு ஒரு பிரிவு ஒரு ஜமாத் இருக்கும் அவர்கள் முழுக்க முழுக்க ஈமாடு இருப்பார்கள் அதுல நயவஞ்சகத்தனம் ஒன்றுமே இருக்காது இன்னும் ஒரு குரூப் இருக்குது அது நிபாக்குடைய புஸ்தாத் படை அதுல ஈமானே இருக்காதுன்னு சொன்னத இப்பொழுது நாங்க பார்க்கலாம் மேலான பெரியார்களே ஷஹோர்களே உலகத்தில் நடக்கிற சில நிகழ்வுகளை நாங்க பாக்குற நேரங்கள்ல சமீபத்துல நடந்த பிலஸ்தீனத்து அந்த யுத்தம் அதற்கு பின்னால் அமெரிக்காவில் ஏற்பட்ட அந்த காட்டு தீ இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஒரு அந்த வல்லரசுடைய ஒரு தலைவர் நான் பெயரை சொல்ல வேண்டிய தேவையில்லை அவருடைய ஒவ்வொரு நாளும் அவர் போடுற உத்தரவுகளை பார்க்கும் பொழுது அவர் போடுற சட்டங்களை பார்க்கும் பொழுது இந்த நாடும் எங்களுக்கு சொந்தம் அந்த நாடும் எங்களுக்கு சொந்தம் இதையும் நாங்கள் போகிறோம் அதையும் உள்வாங்க போகிறோம் என்று இந்த கூறுவதை பார்க்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்களே கடைசி காலத்தில் ரெண்டு ஜமாத்து தான் இருக்கும் ஒன்று ஈமான் அதுல முழுக்க முழுக்க ஈமான் உள்ளவர்கள் இருப்பார்கள் இன்னும் ஒன்று முழுக்க முழுக்க முனாபிங்கள் தான் இருப்பார்கள் என்று பார்க்கும் பொழுது இவர் வந்து சில விஷயங்களை சொல்ற நேரத்தில் அதற்குரிய கிரவுண்ட் சமையற மாதிரி இருக்குது நபி அவர்கள் சொன்னார்கள் இது வந்து விட்டது என்றால் இந்த ரெண்டும் நிகழ்ந்து விட்டது என்றால் திருமின் அன்றைய தினம் அல்லது அடுத்த தினம் நீங்க தக்ஜால எதிர்பாருங்க நபி அவர்கள் சொன்னார்கள் இப்பொழுது நாங்க பார்க்கலாம் சில இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் தலைவர்கள் பிரதமர்கள் மன்னர்கள் ஜனாதிபதிக்கள் அவங்க என்ன செய்யறது தொட்டிலையும் ஆற்றது கிள் இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு நாங்க பொருளாதார உதவி செய்யறோம் நாங்க ஆயுத உதவிகளை செய்யறோம் நீங்க புனர் நிர்மாணம் செய்ய அவங்களுக்கும் அவர்களுடைய மற்ற விரோதிகளுடன் ரகசியமான உறவு அவர்களுடன் உறவை வளர்க்கணும் அவர்களுடன் தொடர்பு வைக்கணும் இவர்களுடைய பணம் அந்த நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது அந்த பணங்களை பாதுகாக்கணும் இவர்களுடைய நாட்டுடைய அந்த முழு எல்லா வகையான தான் அதனால வெளியில அவர்கள விரோதிகள் மாதிரி திரை மறைவுக்கு பின்னால அவர்கள் இவர்களுடைய நண்பர்கள் மாதிரி நபியவர்கள் சொன்னார்களே ஒரு கூட்டம் இருக்கும் அவர்கள் முனாஃபி இருப்பாங்க ல ஆனால் அவர்கள் டைமான் இருக்காது மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்கரே சகோதரர்களே அந்த அந்த விடயம் அந்த இன்சிரன் நடப்பதற்குரிய ஒரு ஆரம்பம் மாதிரி நம்முடைய இந்த ஒவ்வொரு நிகழ்வுகள நாம் பார்க்கலாம் எந்த அளவுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள் அதர ஜைசாலேஹி சலாத்துசலாம் அவர்கள் வார நேரத்துல மஹஜாலேஹ் சலாத்துசலாம் அதற்கு முன்னால வருவார்கள் வந்தா முஸ்லிம்களுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில் பயங்கரமான ஒரு சண்டை ஒன்று நடக்கும் அந்த சண்டையில் உலகத்தில் உள்ள எல்லாமே முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும் மலைகளும் மரங்களும் முஸ்லிம்களுக்கு உதவியாக இருக்கும் இல்ல சொல்லக்கூடிய ஒரு மரத்தை தவிர அந்த மரம் மட்டும் யூதனை காட்டிக் கொடுக்காது காட்டிக் கொடுக்காது அந்த மரம் அல்லாத வேற எதற்கு பின்னால ஒரு யூதன் வந்து ஒளிந்தால் விரோதி எனக்கு பின்னால் மறைந்திருக்கிறான் ஒளிந்திருக்கிறான் நீ வந்து அவனை கொள்ளு என்று சொல்லு கற்களும் மரங்களும் கற்பாறைகளும் மலைகளும் பேசும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள் ஒரே ஒரு மரத்தை தவிர அந்த கருக்கத் என்ற மரத்தை யூதர்கள் பல மில்லியன் கணக்கில் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் அதை யாரு வளர்க்கிறாங்களோ அவங்களுக்கு ஊக்குவிப்பு பணமும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கல்ல நம்பல்ல ஆனால் நபியுடைய ஹதீச நம்பி இருக்கிறாங்க வெகு விரைவுல எங்களுக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடந்த இந்த மரம் எங்களை பாதுகாக்கும் சொல்லி அவர்களுடைய பிரதேசங்கள்ல லட்சக்கணக்கான மரங்களை வளர்ப்பதாக சரித்திரங்களின் மூலமாக நாங்கள் அறியலாம் மேலான தெரியார்களே சகோதரர்களே அதனால ஹதரத் ரசூல் சல்லாஹு அலஹி வசல்லம் சொன்ன இந்த சின்ன அடையாளங்களை நானும் நீங்களும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் நூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் பார்க்கல்ல இருநூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்தவர்களால பார்க்க கிடைக்கல்ல ஆனால் நானும் நீங்களும் அநேகமாக தொண்ணூறு வீதமான இந்த நபி அவர்கள் சொன்ன அடையாளங்களை பார்ப்பதின் மூலமாக நாங்க கொஞ்சம் எங்களை விழிப்புளை ஏற்படுத்தி கொள்ளணும் அக்ஷராவின் பக்கம் திரும்பணும் சௌபாவின் பக்கம் திரும்பணும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற நேரத்தில் அமல்களை செய்து கொள்ளணும் வெகு விரைவுல ரமபானுடைய மாதமும் எங்களை வர இருக்குகின்றது அதே அதனால ஒரே தொழில் வியாபாரம் குடும்பம் பிசினஸ் வியாபாரம் பணம் என்று இதிலே மூழ்கி இருந்தோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும் இதற்கு முன்னால வந்த சிலர்களுக்கு திடீர் மௌத்து வந்த மாதிரி

நாம் செய்தோம் என்றால் இன்ஷா அல்லா இன்னும் நல்ல அமல்கள் நாங்களும் ஈடுபடலாம் எங்களுக்கு கீழால் உள்ளவர்களை ஈடுபடுத்தலாம் அவர்களுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும் இந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தோஃபிக்ஷேவானாக ஆகவே அல்லாஹ் நம் எல்லோருடைய பாங்குலை மன்னிப்பாயாக நம்முடைய பெற்றோர்கள் உற்றார்கள் உறவினர்கள் முழு உலகத்தில் உள்ள அனைத்து இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய பாங்குலை மன்னிப்பாயாக எங்கள் எல்லோருடைய முடிவை நல்ல முடிவாக وهاكي نماني بارك لكم جنة البريد وسند سورك كي تنتظروا آمين آمين يا رب العالمين